என் குலதெய்வமான குளுந்தாளம்மனை போற்றி, பெரிய கருப்பணசாமியை போற்றி, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். வணக்கம். நேயர் ஒருவர், நமது யூடியூப் நேயர் ஒருவர் நல்ல கேள்வி கேட்டுள்ளார்கள், பொதுவான கேள்வியும் கேட்டுள்ளார். இது எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். சூப்பரான கேள்வி. என்ன கேட்டுக்காருனாக்கும் ஒரு பேர் தான் போடலை, சரி இருந்தாலும் பார்ப்போம். ஐயா, ஆறாம் இடத்துக்கு அதிபதி 11ஆம் இடத்தில், அதான் 11இல் வக்ரம் பெற்று தசா நடத்தினால், அதுவும் பாதகஸ்தானத்தில் தசா நடத்தினால் என்ன பலன் அப்படிங்கிறாங்க. நம்ம ஒரே வரியில் சொல்லிட்டு போயிடலாம். பாதகஸ்தானத்திலேருந்து வக்ரம் வரும் பொழுது அதோடைய பலன் நல்லதாக தான் இருக்கும் அப்படின்னா, அது எந்தெந்த லக்கணத்துக்கு அப்படி எடுக்கணும். இப்போ பாதக ஸ்தானம் அப்படின்னு எடுக்கிறோம்னாக்கும் உபய லக்கணம், ஸ்தரம் ஸ்திரம் உபயம் இருக்குல்ல. அப்போ உபயத்துக்கு 7ஆம் இடத்துக்கு அதிபதி மாரகாதிபதியும் 11ஆம் இடத்துக்கு அதிபதி பாதகாதிபதி. அப்போ இந்த உபய லக்கணம் அப்படின்னாக்க எது எதுன்னு எடுக்கலாம்னாக்கும் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இந்த 4 லக்னமும் உபய லக்கணம். சரிங்களா? அப்படின்னு எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த அடிப்படையில் கேட்குறீங்க பாதகஸ்தானம்னு. இப்போ இல்லை, பொதுவாக நீங்கள் 11ஆம் இடத்துக்கு அதிபதி எல்லாமே 11ஆம் இடம் பாதகமா அப்படின்னு எடுத்தீங்கன்னாக்கா அது அப்படி கிடையாது. அப்போ ஸ்திரத்துக்கு 3க்கும் 8க்கும் அதிபதி தான் அந்த மாரகத்தை செய்வாங்க. 9ஆம் பாதகம்னா அது பாதகத்தை செய்யும். 9ஆம் இடத்துக்கு அதிபதி 9ஆம் இடம் நல்லதுதான். அது பொதுவாக அந்த கோணாதிபதிகள் நல்லதுதான், திரிகோணாதிபதிகள். அப்போ அந்தந்த லக்கணத்துக்கு பாதகத்தை செய்யக்கூடியது எது அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கும், ஸ்திரத்துக்கு மாரகத்தை செய்யக்கூடியவர்கள் 3க்கும் 8க்கும் அதிபதி. 9ஆம் பாவகம் பாதகத்தை செய்யும். நீ எதுலையா படித்த அப்படின்னாக்க நான் படித்தேன், புக்கில் இருக்குது. சரிங்களா? உபயத்துக்கு 7, 11 சொல்லியாச்சு. இந்த சரலக்கணத்துக்கு 2க்கு 7க்கு அதிபதிகள் மாரகத்தை செய்வார்கள், 11ஆம் இடத்துக்கு அதிபதி பாதகத்தை செய்வார் இப்படின்னு இருக்குது. அப்போ நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? அந்த 11ஆம் இடத்தை பாதகமாக எடுத்துக்கலாம் அப்படின்னா எடுத்துக்கலாம், விடுங்க, உங்கள் லைன்லேயே வந்துடுறேன். இப்போ நம்ம விருச்சிக லக்கணத்துக்கு எடுக்கும்போது சொல்லும்போது எல்லாமே தானே சொல்லணும். விருச்சிக லக்கணத்துக்கு லக்னாதிபதியே 6ஆம் இடத்துக்கு அதிபதியாக வருகிறார். விருச்சிகத்திலிருந்து எண்ணி வாங்க, 6ஆம் இடம் மேசம் வரும். அப்போ விருச்சிகத்துக்கு லக்னாதிபதியே 6ஆம் இடத்துக்கு அதிபதியாக வர்றாருங்களா? அப்போ அவர் கெட்டு போயிடலாமா அப்படின்னாக்கும் கெடக்கூடாதுல்ல. லக்னாதிபதி கெட்டால் அடுத்து வந்துடுவோம். ரிஷப லக்னத்துக்கு சுக்கிரன் அவர் 6ஆம் இடத்துக்கு அதிபதியாக வருகிறார் துலாத்தில்.
அப்போ இந்த ரெண்டு லக்கணத்துக்காரர்களுக்கும் லக்னாதிபதியே ஆறாம் இடத்துக்கு அதிபதியாக வருகிறார். பொதுவாக வந்து ஒரு மரபு ஸ்தானாதிபதியோ, மரபு ஸ்தானம் அப்படின்னாக்கும் 3, 6, 8, 12, அந்த மூன்றாம் இடத்தை விட்டாலும் கடுமையாக மரபு ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறது வந்து 3, 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம். அப்போ இந்த மூணு ஸ்தானத்துக்கும் அதிபதிகள் வலு பெற்று இருக்கக்கூடாது. ஆட்சியோ உச்சமோ இல்லை குரு பார்வையோ இந்த மாதிரி வலுவா, பொதுவாக என்னன்னாக்கும் நம்ம எதிரி நம்மளை விட வலுவாக இருந்தால் நம்ம தானே அடி வாங்கணும். பலஸ்தாலியாக இருக்கான், நம்ம ஒருத்தன் கூட சண்டை போடுறான், அவனுடைய பலம் அறிஞ்சு தானே செய்யணும். நம்மளை விட அவன் பணத்துலேயும் ஆளு பலத்துலேயும் பண பலத்துலேயும் வலுவாக இருந்தால் நம்ம தானே அடி வாங்குவோம் சுற்றி சுற்றி. அதே மாதிரி தான் லக்னத்தை விட மரபுஸ்தானாதிபதிகள், பாதகாதிபதிகள், மாரகாதிபதிகள் வலுப்பெற்று இருந்திருந்தால் லக்னம் தானே அடி வாங்கும், அதோட தசா புத்தி இல்லை. அடுத்தாச்சுங்களா ஒரு பாயிண்ட். அப்போ எந்த லக்கணத்துக்கு ஆறாம் பாவம் வருது? இப்போ கன்னி லக்கணம், எந்தெந்த லக்கணத்துக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். கன்னி லக்கணத்தை எடுக்கும்போது ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி கோணாதிபதியும் அவர்தான், மரபு ஸ்தானத்துக்கு அதிபதியும் அவர்தான். யார்? சனி. அப்போ இந்த சனி போய் ஆறாம் இடத்துக்கு அதிபதியாக எடுக்கலாமா கன்னி லக்கணத்துக்கு? ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாக எடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதன்மை யோகம் எதை செய்யும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். புதனுக்கு சனி யார்? நண்பர், சரிங்களா? கோணாதிபதி, திரிகோணாதிபதி. அப்போ நன்மையைத்தான் செய்யணும். சனி வந்து கன்னிக்கு வந்து தீமையை செய்யக்கூடாது. அவர் எப்படி இருக்கணும்? கண்டிப்பாக வலுப்பட்டிருக்கணும். சரி, அவர் எந்த இடத்துல வலுப்பட்டிருக்கணும்? ஆறாம் பாவத்தில் ஆட்சியாக இருக்கிறார். அப்படியே வந்துடுவோம். ஆறாம் பாவத்துக்கு தான் நீங்கள் கேட்குறீங்க. இப்போ கன்னி லக்கணத்தை எடுப்போம். 11ஆம் இடங்கிறது கடகமாக வருது. அப்போ கடகத்தில் சனி இருந்து வக்கரம் பெற்றால் நன்மையை செய்வாரா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அந்த இடத்துல சனியை நம்ம திரிகோணாதிபதியாகவும் எடுக்கணும். அவர் கடகத்தில் இருக்கும்போது அவருடைய நல்ல பலனை செய்ய முடியாது. கடகம் அவருக்கு ஆகாது, பகவீடு சனிக்கு. அந்த இடத்துல இயற்கை சுபரான புதன், தனித்த புதன், புதன் கூட இணையலாம், சுக்கிரன் கூட இணையலாம், குரு கூட இணையலாம், அல்லது குரு பார்க்கலாம். இந்த இயற்கை சுபர்கள் வளர்புறை சந்திரன் பார்வை பெறலாம். ஆனால் அந்த வளர்புறை சந்திரங்கும் போது சரி, இந்த சனியோட சேர்ற கிரகங்கள் அதோடைய சுப ஆதிபத்தியங்களை இழக்கின்றது. இப்படித்தான் எடுக்கணும். அதோடைய பலனை இழக்குது. ஜோதிடம் அப்படின்னா சுற்றிக்கிட்டே போகும். இப்போ நீங்கள் கேட்டதுக்கு முதல் வரியே சொல்லிட்டேன், இப்படித்தானே. அப்போ நீங்கள் எந்த லக்கணத்துக்கு கேட்குறீங்க? இந்த லக்கணம் இப்போ நீங்கள் எந்த லக்கணத்தை மனசில் வச்சு கேட்குறீங்க அப்படிங்கும்போது அந்த லக்கணத்துக்கு அதிபதி இந்த லக்கணத்துக்கு நண்பரா? எந்த லக்கணத்தை வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதை எடுத்துக்குவோம், தனுசுக்கு எடுத்துக்குவோம். தனுசுக்கு ஆறாம் இடமா வர்றது வந்து ரிஷபம். அப்போ ரிஷபத்துக்கு அதிபதி சுக்கிரன். அப்போ சுக்கிரனுக்கும் குருவுக்கும் ஆகாது, பகை. அப்போ சுக்கிரன் வலு பெறக்கூடாது. அப்போ 11ஆம் இடமா வர்றது துலாம். தனுசு லக்கணத்துக்கு ஆறாம் இடமா வர்றது ரிஷபம். இந்த ரிஷபத்துக்கு அதிபதி வந்து சுக்கிரன். அந்த தனுசுக்கு 11ஆம் இடமா வரக்கூடிய இடம் துலாம். அப்போ துலாத்தில் ஆட்சியாக இருக்கிறார். நன்மையை செய்வாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த லக்கணத்துக்கு நன்மையை செய்ய மாட்டார். அப்போ இவர் வக்ரம் பெறுகிறார், நன்மையை செய்கிறார். தான் ஜோதிடம். புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ தனுஷை பற்றி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். தனுசு லக்னம், தனுசு லக்னத்துக்கு ஆறாம் இடமாக வரக்கூடிய இடம் ரிஷபம். ரிஷபத்துக்கு அதிபதி சுக்கிரன். இதெல்லாம் வந்து ஒரு போர்டை வச்சு தான் விளக்கணும். அதுக்கும் கூடி சீக்கிரம் அப்படியே போடுவோம் வீடியோ. இப்போதைக்கு இந்த மாதிரி. அப்போ தனுசுலேருந்து அன்றைக்குங்க, தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேசம், ரிஷபம் ஆறாம் இடமா வந்துருச்சுங்களா? அப்போ அந்த ஆறாம் இடத்துக்கு அதிபதி யார்? சுக்கிரன். நீங்கள் எங்கே சொல்கிறீங்க? 11ஆம் இடம். 11ஆம் இடமா வரக்கூடிய இடம் துலாம். என்னைக்குங்க துலாம் தான் வரும். அப்போ துலாத்தில் சுக்கிரன் இருக்கும் பொழுது ஆட்சியாக இருக்கிறார். அவர் தன்னுடைய பலமாக உள்ளார். அப்போ இந்த சுக்கிரன் தசையில் 20 வருஷம் இந்த தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்களை ஆட்டி படைக்கும் கெடுதல் தான். இந்த சுக்கிரனுடைய காரத்துவம் ஒன்றுமே இவருக்கு நன்மையை செய்யாது. வக்ரம் பெற்றார், செய்யணும், அவ்வளோதான். நன்மையை செய்யணும். வக்ரம் அவரும் வலு இழந்துட்டான், கெடுக்க நமக்கு எதிரி, இந்த லக்கணத்துக்கு எதிரி வலு இழந்து போயிட்டேன், காய்ச்ச நொண்டி ஆகி போயிட்டேன், இல்லாட்டி இப்போ பெட்டில் படுத்துக்கிட்டேன், அவனால செயலை இழந்து போயிட்டான். அப்போ அவன் சும்மாவே இருந்தாலும் 20 வருஷத்துக்கு வேற கிரகம் நல்லதை செஞ்சுட்டு போயிடும். அப்போ நன்மை நடக்கும். இதே மாதிரி ஒவ்வொரு லக்கணத்துக்கு பார்க்கலாம். சரி, விருச்சியத்துக்கு சொன்னோம். விருச்சியத்துக்கு பார்ப்போம். விருச்சியத்துக்கு வந்து ஆறாம் இடமா வர்றது மேசம். அப்போ விருச்சிய லக்கணத்துக்கு அதிபதி யார்? செவ்வாய். ஆறாம் இடத்துக்கு அதிபதி மேசம், செவ்வாய். 11ஆம் இடம், 11ஆம் இடம் கன்னி தானே வரும். ஆமாம், கன்னி தான். கன்னியில் செவ்வாய் வலுப்பட்டு இருக்கலாமா? அந்த இடத்துல வக்ரம் பெறலாமா? செவ்வாய் அங்கே வக்ரம் பெற்றாலும் படாட்டியும் ஆறாம் இடத்துக்கு அதிபதி 11ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது லக்னாதிபதியாக எடுத்துக்கணும். நம்ம ஆறாம் இடத்துக்கு அதிபதியாக எடுக்கிறத விட அந்த இடத்துல லக்னாதிபதியாகத்தான் எடுக்கணும் செவ்வாயை.
இந்த இடத்துல சுக்கிரனை போல் இங்கே கெடலாமா அப்படின்னாக்கும் செவ்வாய் கெடக்கூடாது. எதுக்கு? விருச்சிக லக்கணத்துக்கு. செவ்வாய் கட்டா சொத்து பத்து, அவருடைய தைரியம், சகோதரர்கள், இந்த 7 வருஷம் தசாபுத்தி காலத்தில் இந்த லக்னாதிபதியே கெட்டு போய்கிறார். இப்போ அவர் வக்கரம் படலாமா? அந்த இடத்துல இருந்து வக்கரம் படலாமா 11ஆம் பாகத்தில் அப்படிங்கும்போது அந்த இடத்துல வந்து ஒரு சுபகரம் கூட சேர்ந்து சுபருடைய பார்வை பற்று வலுப்படுறது நல்லதான். அந்த இடத்துல ஆட்சியோ உச்சமோ கிடையாது செவ்வாய்க்கு. வக்கரம் படுறதுனால ஒன்றும் தீய பலன்கள் நடக்க போகிறது கிடையாது. ஆனால் அந்த செவ்வாய் இடமா 6ஆம் இடத்துக்கு அதிபதியாக எடுக்கக்கூடாது. லக்னாதிபதி தான் முதன்மை யோகம். முதல் யார்? லக்னாதிபதி. அதுக்கப்புறம் தான் 6ஆம் இடத்துக்கு அதிபதி. சரி, அவர் இந்த லக்கணத்துக்கு கெடுக்கணுமா அப்படின்னா கெடுக்க மாட்டார். சொந்த வீட்டை யாரும் கெடுக்க மாட்டாங்க, எவ்வளோ பெரிய ரவுடியாக இருந்தாலும் சரி. இதே தான் ரிஷப லக்கணத்துக்கு 6ஆம் இடமாக வரக்கூடிய இடம் துலாம். அப்போ ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன் தான். லக்னாதிபதியும் அவர் தான், 6ஆம் இடத்துக்கு அதிபதியும் அவர் தான். அவர் போய் 11ஆம் இடம் சிம்மத்தில் இருக்கலாம். அப்போ அங்கே இருந்து வக்ரம் பெறுகிறார். அவருக்கு சுக்கிரனுக்கு வந்து வக்ரம் கிடையாது, அஸ்தங்கம். அஸ்தங்கம்னா வக்ரம் தான். சூரியன் கூட ஒரு 8 டிகிரிக்குள்ளே இணைஞ்சு இனவு பற்று அவர் இருக்கிறார், அஸ்தங்கம் ஆகிறார். அப்போ சுக்கிரனுடைய 20 வருஷம் கெட்டு போயிருமா? இப்போ நான் தனுசுக்கு சொல்லும்போது வந்து அஸ்தங்கத்தை எடுத்துக்கணும். சுக்கிரன் வந்து வக்ரம் வராது, சரிங்களா? இந்த அஸ்தங்கத்தை தான் வக்ரங்கிற ரிவர்ஸ், பின்னோக்கி செல்லுதல், சரிங்களா? இப்போ இந்த மாதிரி இருக்கும் பொழுது எந்த லக்கணம் பொதுவாக இப்படி கன்னிக்கு வந்து சனி வந்து அவர் நல்ல நிலைமையில இருக்கணும். சனி நல்லா இருந்தால் தான் இந்த 19 வருஷத்தில் சனியோட தசாபுத்தி காலங்களில் ஒரு தொழில் தொடங்குறதோ அதோடைய வருமானம் வர்றதோ அது எல்லாமே நடக்கும். எந்த லக்கணம் அப்படியே எடுத்துங்க, ஒவ்வொரு லக்கணமான எந்த லக்கணத்தை வேணாலும் எடுத்துக்கலாம். இதே வந்து சிம்ம லக்கணம். இப்போ வருவோம். சனி சிம்ம லக்கணத்துக்கு சிம்மத்துக்கு வந்து 6ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்துக்கும் அதிபதி இந்த சனி தான் வருகிறார். சிம்ம லக்கணத்துக்கு சனி வலுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வலுப்பட்டு இருக்கக்கூடாது. அவருக்கு வக்கரம் தான் வரணும். சனி வலுத்தா சர்வநாசமாகி போயிடும் சிம்மத்துக்கு, சரிங்களா? அப்போ 7ஆம் இடத்துக்கு அதிபதினாக்கு 7ஆம் இடத்துக்கு அதிபதி அவர் இருந்துட்டு போகட்டும். அந்த 7ஆம் பாவகத்தை வந்து தொடர்பு கொள்ளட்டும். சுக்கிரன் வலுவாக இருக்கட்டும், நல்ல மனைவி 7ஆம் பாவத்தில் ஒரு சுபக்கிரகங்கள் தொடர்பு கொள்ளட்டும். பார்வையோ அல்லது அந்த இடத்துல இருக்கும்போது நல்ல பலன் நடக்கும். தான் ஜோதிடத்தை எடுத்துக்கணும். ஒவ்வொரு லக்கணத்துக்கும் ஒவ்வொன்றாக எடுக்கணும்.
நம்ம பொத்தாம் பொதுவாக வந்து எல்லாத்துக்குமே சொல்லிடலாம். ஆமாம், 6ஆம் இடத்துக்கு அதிபதி இப்போ 11ஆம் இடத்துல இருக்கும்போது அது லாபஸ்தானம்னு எடுக்கணும். நீங்கள் பாதகஸ்தானம்னு எடுக்கிறீங்க, எடுக்கலாம். ஆனால் லாபஸ்தானம் அது. லாபஸ்தானம் கெட்டு போனால் கையிருப்பு இருக்காது, வர்றதுல லாபம்லாம் இருக்காது, எல்லாமே விரயமாக செலவாகி போயிடும், ஒரு ரூபாயும் தங்காது அப்படின்னு நம்ம எடுத்தோம்னாக்கா, பொய்யா நீ என்ன ஜோதிடம் சொல்கிற? அந்த இடத்துல இருந்து கொண்டு 19 வருஷம், அது எந்த கிரகம், இந்த சனினா 19, சுக்கிரனா 20, இப்படி சூரியன் 6, சந்திரன் 10, செவ்வாய் 7, இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கு இருக்குல்ல. இந்த மாதிரி இருக்கும்பொழுது அந்தந்த தசாபத்தில் நான் அப்போத்தான் நல்லா இருந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல எப்படி இருக்குது? சரி, வக்கரமும் ஆகி போய் கெடுதல் பலனும் வந்திருக்கு, அது எப்படியா நடந்திருக்கா? கண்டிப்பாக நடந்திருக்கு, நான் பார்த்துருக்கேன். அங்கே தான் விஷயமே இருக்குது. லக்னாதிபதி இந்த செவ்வாய் இப்போ இந்த மாதிரி லக்னாதிபதியே 6ஆம் இடத்துக்கு அதிபதியாக வர்றப்போது அந்த கிரகங்கள் வக்ரங்கிறது தன் இயல்பு தன்மையே மாறுதலாக செய்யக்கூடியதான், அப்படி தான் எடுக்கணும். அதோடைய ஆட்சியாக இருக்கா? இப்போ 11ஆம் இடத்துல வந்து இந்த செவ்வாயும் ஆட்சியாக கிடையாது, இந்த சுக்கிரனும் போய் அந்த சுக்கிரன் போய் லக்னத்துக்கு 11ஆம் இடம். இப்போ எப்படி எடுத்தோம்? இங்கே ரிஷபத்துக்கு 11ஆம் இடம், ரிஷபத்துக்கு 6ஆம் இடமாக வரும்போது அப்போ தனுசில் இருக்கிறார், அப்படி தானே? தனுசில் வந்து லக்னாதிபதி 11ஆம் இடத்துல உச்சம் பெறும்போது வந்து அந்த இடத்துல வக்ரம் ஆனால் லக்னாதிபதி உச்சம் பெற்று வக்ரம் பெற்று தீய பலன் ஆகி போயிடும். அதனால் வந்து அங்கே வக்ரம் பெறக்கூடாது. ஒவ்வொரு லக்னமாக பார்க்கணும், சரிங்களா? இப்போ அந்த எந்த லக்னம் எந்த இடத்துல இருக்கிறார், அந்த இடத்துல வக்ரம் ஆகலாமா? அந்த கிரகம் வந்து பாவக்கிரகமா சுபக்கிரகமா? அப்போ லக்கணத்துக்கு அந்த 6ஆம் இடத்துக்கு அதிபதி பாவரா அல்லது நண்பரா? இப்போ நான் எடுத்த மாதிரி தான் எடுத்துக்கணும். கன்னிக்கு சொன்ன மாதிரி 6ஆம் இடத்துக்கு அதிபதியும் அவர் தான், 5ஆம் இடத்துக்கு அதிபதி தான். புதனும் சனியும் வந்து நண்பர்கள். பாயிண்ட் வந்துருச்சுங்களா? அதே மாதிரி இப்போ எதிரின்னு எடுத்துக்கலாம். சூரியனுக்கும் சனிக்கும் எதிரி. 6ஆம் பாவம் வருதுங்களா? சிம்மத்துக்கு 6ஆம் இடத்துக்கு அதிபதி சனி. அப்போ சிம்மத்துக்கு வலுப்பட்டு இருக்கக்கூடாது. ரிஷபத்துக்கு 11ஆம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று அந்த இடத்துல வக்ரம் அடைஞ்சாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் வக்ரம் ஆகாமல் அஸ்தங்கம், சுக்கிரனுக்கு வக்ரம் கிடையாது, அஸ்தங்கம் தான். இருந்தாலும் அஸ்தங்கத்தை வக்ரம்னு சொல்லிக்கலாம், ரிவல்ஸ் பின்னோக்கி செல்லுதல். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது சுக்கிரன் இந்த நல்ல பலனில் கொஞ்சம் கம்மியாகும். இந்த முக்கூட்டுக்கிறவங்க இல்லைங்களா, புதனும் சுக்கிரனும், அதில் அஸ்தங்க தோசை நிறையா எடுக்கக்கூடாது அப்படின்னு ஜோதிடம் இருக்குல்ல. ஆகனால பொத்தாம் பொதுவாக இந்த ஆறாம் இடத்துக்கு அதிபதி 11ஆம் இடத்துல இருந்து வக்ரம் பெற்றால் நன்மையா தீமையா அப்படின்னா எந்த லக்கணம்னு பார்க்கணும். அந்த லக்கணத்துக்கு இந்த ஆறாம் இடத்துக்கு அதிபதி யார்? நான் சொன்ன மாதிரி இப்போ தனுசுக்கு எடுத்துக்கிட்டோம்னா ஆறாம் இடத்துக்கு அதிபதி யாராக வருகிறார்? சுக்கிரன். அப்போ சுக்கிரன் வளப்படக்கூடாது தனுசுக்கு. சரி, இப்படியே குருவோட லக்கணம் இன்னொரு லக்கணம் எது? மீன லக்கணம். மீன லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துக்கு அதிபதி சூரியன் வருகிறார். அப்போ சூரியன் கெட்டு போனா அப்படிங்கும்போது நடக்காது. அப்போ சூரியன் வந்து 11ஆம் இடமா, இந்த சூரியனுக்கு வந்து அஸ்தங்கம் கிடையாது இருந்தாலும் சொல்லுவோம். இப்போ அவர் கெட்டு போகிறாரு அப்படின்னா சனியோட சேர்றதோ அல்லது ராகுவோட சேர்றதோ அப்படி சேரும்போது கெட்டு போயிடுறாரு. அப்போ கெட்டு போனால் நன்மை அப்படின்னா கெடக்கூடாது அந்த லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துக்கு அதிபதி. வக்கரங்கிறது இயல்புக்கு மாறாக ஒன்று செய்கிறதான். அதாவது நன்மையை செய்ய வேண்டியது தீமையை செய்யும், தீமையை செய்ய வேண்டியதாக இருந்தாக்க நன்மையை செய்யும் அப்படின்னு எடுத்துக்கிறதான். அது எந்த லக்கணம்? லக்கணம் இல்லாமல் பலன் எடுக்க முடியாது. லக்கணம் எந்த பாவகத்தை எடுத்தாலும் லக்கணம் இல்லாமல் பலன் எடுத்தால் பலன் சரியாக வராது. அப்படித்தான் எடுக்கணும். அப்படியே எடுத்துக்குவோம். கடக லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துக்கு அதிபதி யார்? குருதானே வர்றாரு. ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியும் குருதானே வர்றாரு கடகத்துக்கு. அப்போ குரு கெடலாமா கடகத்துக்கு? அப்போ கடகத்துக்கு 11ஆம் இடமாக வர்றது எது? ரிஷபம். ரிஷபத்தில் குரு இருந்து வக்ரம் பெறலாமா? இதான் எடுக்கலாம். அப்போ நல்ல பலனை செய்வாரா அப்படிங்கும்போது அந்த இடத்துல தான் குருவோடைய யாராவது சேர்றதுக்கு இருக்காங்களா, பாவர் சேர்றாங்களா, இல்லை வெறுமனமே அந்த இடத்துல வக்ரம் பெறலாமா? அந்த இடத்துல எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டும். குரு வக்ரம் பெற்றாலும் பெறாமல் இருந்தாலும் இந்த கடக லக்கணத்துக்கு 11ஆம் இடத்துல இருக்கிற குரு நன்மை செய்வார். ஆறாம் இடத்துக்கு அதிபதியாக எடுக்கிறதா, ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியாக நம்ம அவர் எடுக்கிறதா? இந்த லக்கணத்துக்கு அவர் முதன்மை யோகர், பாவர் கிடையாது. பலன் இப்படித்தான் எடுக்கணும். புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை வந்து போட்டு போட்டு அது ஒரு லக்கணமாக விலைக்கு சொன்னால் தான் இந்த புதிதாக இருக்கிறவங்களுக்கு புரியும். இல்லை நீங்கள் திருப்பி திருப்பி கேட்டாக்கும் நான் பேசுகிறது புரியும். நான் முடிஞ்ச அளவுக்கு நிதானமாக தான் சொல்லியிருக்கேன். எந்த லக்கணம் அந்த லக்கணத்துக்கு அந்த ஆறாம் இடத்துக்கு அதிபதியாகிறவர் யார்? நண்பரா இல்லை அவர் பாவரா? அந்த லக்கணத்துக்கு அதை எடுத்துடணும். அணியாக பிரிக்கிறோம்ல, குரு அணியை சுக்கிர அணின்னு. அப்போ எந்த அணியை சேர்ந்தவர்கள்?
அப்போ அவர் வந்து இப்போ குரு அணியை சேர்ந்தவர்கள் அப்படிங்கும்போது அந்த லக்கணம் எதெல்லாம் வருது? குருக்குனா தனுசும் மீனம், அடுத்த அவருடைய அணி செவ்வா, செவ்வாங்கிறது மேசமும் விருச்சிகமும், ரைட்டு. அடுத்து வர்றது சூரியன் சந்திரன், இவர்கள் ஒரு அணி. அப்போ இந்த லக்கணத்துக்கு ஆறாம் இடமா எது எதெல்லாம் வருது அப்படியே எடுத்துக்க வேண்டியதான். இதில் சந்திரனுடைய லக்கணமான கடகத்துக்கு ஆறாம் இடமாக வர்றது குருவோடைய லக்கணம். அப்போ சந்திரனும் குருவும் நண்பர்கள். ஆறாம் இடத்துக்கு அதிபதியும் அவர்தான், ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியும் அவர்தான். அவர் போய் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாம். அது பாதகஸ்தானமாக எடுக்க முடியுமா? எடுக்கக்கூடாது. ஆனால் அந்த இடத்தில் குரு வந்து கொஞ்சம் பகையோட வீட்டில் தான் இருக்கார். அந்த இடத்துல அவர் வக்கரம் பெற்றாலும் பெறாட்டியும் நன்மையை செய்வார், எடுத்துக்கலாம். ஆனால் தீயவர்களுடைய சேர்ந்து வக்கரம் பெற்றிருந்தால் அவருடைய நல்ல பலன் வராது. குருதசையில் ஐயா கல்யாணம் ஆச்சு, குழந்தையே பிறக்கல, பணம் காசு வருமானமே வரல, எல்லாம் பள்ளியோடம் படிச்சுக்கிட்டு இருக்கு, இப்படிங்கிற சில கேள்விகளாக எழலாம். ஒவ்வொரு லக்கணமாக பார்க்கணும். நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம். இப்போ தனித்தனியாக லக்கணம், எந்த லக்கணம் எதுன்னு பார்த்து அதோடைய பலன்கள். சரிங்களா? நீங்கள் உங்கள் தனி ஜாதகம்னா நீங்கள் பிறந்த தேதியை போட்டு தான் கேட்கணும். இல்லாட்டி என்னுடைய ஃபோனில் வந்துட்டு கேட்டுக்கங்க. அதில் ஒரு சிறிதாக ஒரு காணிக்கை இருக்குது. சரிங்களா? இது வந்து பொதுவான பலன். நமது யூடியூப் சொந்தங்கள் அனைவரும் வளமுடன் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.